அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனு கோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்துல ராகு கேது இவர்கள் அந்த ஜாதகத்துல எந்த அளவுக்கு டாமினேட் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். ராகுவுடைய பிடியில அதிகமான கிரகங்கள் இருக்கா, கேதுவுடைய பிடியில அதிகமான கிரகங்கள் இருக்கா, அந்த ஜாதகத்துல ராகு டாமினேட் பண்ணுதா கேது டாமினேட் பண்ணுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா, பொதுவா ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியோட நிலைமை தான் நம்ம முக்கியமா பார்க்கணும். லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல மிக மிக வலிமையாக இருக்கணும். லக்னாதிபதிங்கிறவர் நீசமாகக்கூடாது, அஸ்தங்கமாகக்கூடாது, வக்ரமாகக்கூடாது, திரிசூன்யமாகக்கூடாது, பாதகத்துல போகக்கூடாது, லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது, ஜீரோ டிகிரியில இருக்கக்கூடாது, இந்த மாதிரி லக்ன சந்தி ராசி சந்தி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம பொதுவா அடிப்படையில பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஏன் இதை தவிர நம்ம கேது ராகு டாமினேஷனை பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியோட கேதுவுடைய தாக்கம் அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. கேது வந்து லக்னாதிபதியோட இருக்காரு, அல்லது லக்னாதிபதி வாங்கிய சாரம் கேதுவுடைய சாரமாக இருக்கும் பட்சத்துல, இதை தவிர லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி, லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி இவர்களும் எந்த வகையிலாவது கேதுவுடன் தொடர்பு ஏற்பட்டு விட்டால் அந்த ஜாதகர் முழுக்க முழுக்க ஆன்மீக வழியில் அறநெறியில் போகக்கூடியவராக இருப்பார். அப்போ இந்த அமைப்புள்ள ஜாதகருக்கு மன வாழ்க்கையோ அல்லது பொது வாழ்க்கையிலையோ எந்த நபர் வந்தாலும் இவருக்கு ஈக்குவலா கேதுவுடைய டாமினேஷன்ல இருக்கக்கூடிய கிரகம் அதிகமா வலுவா இருந்தா தான் இந்த ரெண்டு பேரும் மிங்கிலாக முடியும், ஒரு நட்பு ஏற்படுத்த முடியும், ஒரு பழக்கம் வரும். காரணம் என்னன்னா, கேதுவுக்கு கேது தான் பிடிக்கும். அப்போ இந்த கேது டாமினேஷன்ல உள்ள ஒரு ஜாதகரை ராகு டாமினேஷன்ல உள்ள ஒரு ஜாதகரோட இணைச்சோம்னா அவங்க வாழ்க்கை போராட்டமா தான் இருக்கும். இப்போ லக்னமும் கேது சாரம், ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இவர்களுக்கு வீடு கொடுத்தவர் சாரம் கொடுத்தவர் எல்லாமே கேதுவுடைய டாமினேஷன்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜாதகர் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தில் அதிக நாட்டமுடையவராகத்தான் இருப்பார். இள வயதுடையவராக இருந்தாலுமே ஆன்மீகத்தின்பால் அதிக நாட்டம் இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபரை ராகுடைய டாமினேஷன்ல இருக்கக்கூடிய நபரோட நம்ம திருமண வாய்ப்புகளோ அல்லது மற்ற விஷயங்களோ நம்ம ஏற்படுத்தி கொடுத்தா அவர்கள் நட்பு நீடிக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா கேது ஒரு எண்டு, ராகு ஒரு எண்டு, இது இரு இருவே இருவேறு துருவங்கள், ஒன்று சேராது. சரி, இதே சமயத்துல லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசி அதிபதி, ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இவர்கள் எல்லாருமே ராகுவுடைய சாரத்துல இருந்தாங்கன்னா அவங்க வந்து என்ன ஆகும், நீதி நேர்மை நியாயம் இவற்றெல்லாம் புறந்தள்ளி தன்னுடைய சுய லாபத்துக்காக, சுய இன்பத்துக்காக, தனது மேன்மைக்காக என்ன வேணாலும் பண்ணக்கூடிய லெவலுக்கு போவார் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ராகுடைய டாமினேஷன் இருக்கக்கூடிய நபருக்கு ராகுடைய டாமினேஷன் இருக்கக்கூடிய நபர் தான் ஒத்து வரும், அவங்க கூட தான் மிங்கிலாகி போவாங்க.
ராகு டாமினேஷன் இருக்கிறவங்க கேது டாமினேஷன் உள்ள ஜாதகத்தோடு ஒன்றி போக மாட்டார்கள். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு ஜாதகத்துல லக்னம் ஐந்து ஒன்பது இந்த பாவங்கள் கேதுவுடைய சாரத்துல எந்த வகையில தொடர்பு ஏற்பட்டால் அவர் முழுக்க முழுக்க அறநெறியில் செல்லக்கூடியவராக இருப்பார், ஆன்மீக வழியில் பயணம் பயணக்கூடியவராக இருப்பார். லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசி அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவர்கள் ராகுவுடைய சாரத்தில் இருந்தால் இவர்கள் ஆன்மீகத்தை அறவே ஒதுக்குவார்கள். ஆன்மீகத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இருக்காது. முழுக்க முழுக்க இன்பம் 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 இந்த டாமினேஷன் தான் அந்த ஜாதகம் போயிட்டு இருக்கும். அப்போ நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், லக்னம் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இவர்கள் ராகு சாரமா அல்லது கேது சாரமா, ராகு டாமினேஷனா அல்லது கேது டாமினேஷனா, இதை பொறுத்து தான் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் இருக்கும். அவர்களுக்கு அவர்களுக்கு தகுந்த ஜோடி தொழிலாகட்டும் திருமணமாகட்டும் எந்த வகையில் இணைத்து கொடுத்தாலும் மேடு ஃபார் ஈச் அதராக இருப்பார்கள். இதை தவிர ராகுவுக்கு கேதுவோ அல்லது கேதுவுக்கு ராகுவோ சம்பந்தம் இல்லாமல் நட்புக்கோ தொழிலுக்கோ திருமணத்துக்கோ இணைத்து விட்டால் அந்த வாழ்க்கை சுமூகமாக செல்லாது, பிரச்சனைகள் வரும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.